ஒரு தெய்வீக கதையாக விளங்குகிறது. தாரகாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானால் மட்டும் கொல்லப்படக்கூடிய வரம் பெற்றிருந்தான். ஆனால் சிவன் தவத்தில் இருந்ததால் தாரகாசுரன் எல்லா உலகங்களிலும் பயங்கரமாய் ஆட்சி செய்தான். இதனால் தேவர்கள் அவமானப்பட, சக்தி, பார்வதி மற்றும் சிவன் திருமணம் செய்து கொள்வதை தேவர்கள் ஏற்படுத்தினர். சிவனது ஞானத்தீ சீவஞானம் ஸ்பார்க்காக வெளிவந்து, அது அஸ்திகனியில் விழுந்து ஆறு குழந்தைகளாக பூமியில் தோன்றியது. இந்த ஆறு மணிகள் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பிறகு பார்வதி அந்த ஆறு குழந்தைகளை ஒன்றிணைத்ததன் மூலம் அறுமுகன், ஆறு முகங்களை கொண்டவன் எனும் பெயரை பெற்றார். டூகிய முருகனின் சோம்பல் அழித்த பணி. முருகன் வளர்ந்தவுடன் தாரகாசுரனை வதைத்து உலகத்திற்கு சாந்தி திருப்பினார். இதன் மூலம் அவர் சூரசம்ஹாரம் செய்தவன் என்ற புகழை பெற்றார். சூரபத்மன் மற்றும் அவனுடைய சகோதரர்களான சிம்மமுகன் மற்றும் தாரகாக்ஷன் ஆகிய மூவரும் அசுரர்களாக இருந்து தேவலோகத்திற்கு சிரமம் கொடுத்தனர். முருகன் வேல் மூலம் அவர்களை அழித்தார். சூரபத்மனை அவர் இரண்டு பாகங்களாக வெட்ட, அது மயிலாகவும் சேவலாகவும் ஆனது. அவற்றை முருகன் தனது வாகனமாகவும் கொடியாகவும் வைத்துக் கொண்டார். முருகனுக்கு இரண்டு திருமணங்கள் நடந்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. வள்ளி திருமணம். வள்ளி ஒரு வேடர் இளஞ்சிறுமி. முருகன் வில்லங்கமாக வேடமிட்டு வள்ளியை திருமணம்.